பொதுவாக இந்த டிஜிட்டல் உலகத்தில் இணையதள பாவனை மற்றது டிஜிட்டல் மயமாக எல்லா வேலைகளையும் கொண்டு செல்றது, ஒரு அலுவலகத்துக்குள்ள என்றாலும் நிர்வாக முறை மேல அந்த கட்டமைப்பை வந்து அந்த எல்லாத்தையும் வந்து ஒரு டிஜிட்டல் சிஸ்டத்துக்குள்ள கொண்டு வர்றது என்ன அந்த மாதிரி இருக்குதானே.
ம்.
அப்படி இருக்கும்போது இப்ப முன்ன மாதிரி கிடையாது. முன்னண்டா கதவை திறந்து உள்ள வந்தாதான் ஆவணங்களை காண முடியும். இப்ப அப்படி இல்லை, வெளியிலிருந்து கொண்டே சைபர் அட்டாக் பண்ணலாம். ஏன்னா வெளியிலிருந்து கொண்டே தங்க ஒரு ஒரு நிறுவனத்தினுடைய இணையதளத்துக்குள்ள புகுந்து சென்று அந்த இணையதளத்தை தாக்கி அதிலிருந்த தகவல்களை எடுத்து அல்லது அதை அழித்து என்னவாவது செய்வார்கள்.
<laughs> ஆமா ஆமா ஆமா. ம். ம்.
இந்த மாதிரியான சம்பவங்கள் அதிகமாக இலங்கையில பதிவாக ஆரம்பித்திருக்கிற காரணத்தால அரச நிறுவனங்களுடைய இந்த டிஜிட்டல் கட்டமைப்பை அல்லது சைபர் தாக்குதலிருந்து அரச கட்டமைப்பை பாதுகாப்பதற்காக சில பாதுகாப்பு நடவடிக்கைகளை எடுக்கிறதுக்கு இப்போ முடிவெடுக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதிரடியான வேலைகள் ஆர்வமாயிருக்காம். இலங்கை கணினி அவசர நடவடிக்கை பிரிவின் சிரேஷ்ட தகவல் பாதுகாப்பு பொறியியலாளர் நேற்று ஒரு கருத்தை இது சம்பந்தமாக வெளியிட்டிருந்தார். தகவலையும் வெளியிட்டு சொல்லியிருந்தார், இந்த மாதிரி வேலைகளை செய்து பாதுகாக்கிறதுக்கு நடவடிக்கை எடுத்திருக்கிறோம் என்று.
ம். Okay, super.
என்ன காசு எண்ணுவா நாங்க
<laughs> காசு எண்ணி எடுக்கிற காசெல்லாம் போன நிறுவனம் வந்து ஊழியர்களுக்கு சர்ப்ரைஸ கொடுத்துருக்காங்க.
ஒரு வித்தியாசமான வேலை ஒன்று செய்திருக்கிறாங்களே.
அதுதானே பாருங்களேன்.
அது சீனக்காரர்கள் எப்படி இப்படி யோசிக்கிறாங்க?
அதானே அவங்கள்ட்ட இல்லாத காசா என்ன?
அதுதானே அந்த மாதிரி யோசிச்சிருக்கிறாங்க, புது விதமா யோசிச்சிருக்கிறாங்க. ஒரு குறிப்பிட்ட நிறுவனம் தங்களோட நிறுவனத்துல வேலை செய்றவர்களுக்கு Bonus வழங்கணும் என்று முடிவெடுத்துட்டு அது
ம். ஆமா ஆமாம். 270 கோடி ரூபாய்க்கும் அதிகமான ரொக்க போனஸை வழங்கி அசத்தி இருக்கிறார்கள். இது என்ன என்று சொன்னா 15 நிமிடங்களில் எண்ணக்கூடிய அனைத்தையும் எடுத்துக்கொள்ளுங்கள். இப்ப குழுக்களாக பிரிச்சாங்களாம். அந்த குழுவில் ஒவ்வொரு குழுக்கள்லயும் 30 பேர் இருக்கிறாங்களாம் ஊழியர். மிக நீளமான மேசை ஒன்று, 60 தொடக்கம் 70 மீட்டர் நீளமுள்ள மேசையில பணத்தை அடுக்கி வச்சாங்களாம்.
ஒரு மேசையில அப்படி
70 கோடி.
பொதுவா அந்த நாங்கள் இதை காணுவோம் எங்கண்டா சொன்னா அந்த விருந்துபசாரங்கள்ல நாங்கள் எங்கட நீல ஆமா ஆமா ஓ
<laughs> ஓ, அந்த நீளமான மேசை. அந்த வீடியோ பாத்தீங்களா? மிக நீளமானது. ரெண்டு பக்கத்துலயும் ஊழியர்கள் இருக்கிறாங்க. பணம் அப்படியே நீட்டுக்கு இருக்குது. 70 கோடியண்டா டேங்க அப்பா.
ஓ அவ்வளவு நீளமான மேசையில நூட்டுக்கு பணம் இருக்கண்டா யோசிச்சு பாருங்களேன். தக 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 தகன்னு சொல்லி எங்களுக்கு கண்ணெல்லாம்
தக தகன்னு மின்னுது. அப்ப 30 பேர் கொண்ட குழுக்களாக பிரித்து பணத்தை எண்ணுமாறு விட்டுட்டாங்க.
ம்
பிற ஊழியர்கள் சும்மாவா இருப்பாங்க?
ம்
15 நிமிடங்களுக்குள் எவ்வளவு பணத்தை ஒவ்வொருவர் எடுக்க முடியுமா எண்ணி அவ்வளத்தையும் எண்ணி கடைசியில இப்ப நவநீதன் என்பவர் ஒரு 50 லட்சம் அதே மாதிரி எண்ணிங்கன்னா அப்படியே எடுத்துக்கோ, அவ்வளவுதான்.
எவ்வளவு எண்ணுனீங்களோ அது உங்களுக்கு தான் அப்படின்னு சொல்லி ஒரு போட்டியை வச்சு இந்த போட்டி மூலமா உற்சாகம் சுறுசுறுப்பா யார் இயங்குறீங்க அப்படின்றத வச்சு உங்களுக்கு Bonus என்ற மாதிரி ஒரு திட்டத்தை வகுத்திருந்திருக்கிறாங்க.
ஒரு போட்டிடவா இது? ஓ.
சுனிதா வில்லியம்ஸ் அவர்களும் அதே மாதிரி புட்ச் வில்மோரும் அங்கே மேல சிக்கி இருக்கிறாங்க தானே விண்வெளியில.
இப்ப பொங்கல் எல்லாம் அங்க கொண்டாடி இருந்தாங்க.
பொங்கல் மட்டும் இல்லை,
புது வருஷம், நத்தார், இப்படி பல கொண்டாட்டங்கள் ஈடுபடுது.
பல கொண்டாட்டங்கள் அங்கதான்,
இப்ப காதல் இருந்தே அங்கதான் கொண்டாட போறாங்களா? போச்சா?
அதுவும் அங்கதான் நடக்க போகுது. எது எப்படியோ இந்த ரெண்டு பேரையுமே இந்த பூமிக்கு கொண்டு வர்றதுக்கான ஏற்பாடுகள், தரை இறக்குறதுக்கான ஏற்பாடுகளை செய்யறதுக்கு ட்ரம்ப் களமிறங்கி இருக்கிறார். அதுக்காக அவருடைய அதிகாரியா உலக பணக்காரர், டெஸ்லா நிறுவனத்துடைய உரிமையாளர், ஸ்பேஸ் எக்ஸ், அதே மாதிரி எக்ஸ் தளத்தினுடைய உரிமையாளர், இப்படியெல்லாம் நிறைய விஷயங்களை சொல்றதை விட இப்ப இப்படியும் சொல்லலாம்.
ம். ம்.
எப்படி ட்ரம்பினுடைய அதிகாரி, இரண்டு அவருடைய அரசாங்கத்துல இவர் ஒரு நிர்வாக அதிகாரியா இருக்கிறார்.
அதிகாரி. ஆமா ஆமா. ஒரு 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 பொறுப்பு கொடுத்துருக்கு அவருக்கு.
ஆகவே இலோன் மஸ்கிடம் உதவி கேட்டிருக்கிறாராம். உங்களுக்கு தெரியாத டெக்னாலஜியா?
ம்
மாஸ்க் வாங்க, மாஸ்க் பேசுவோம் வாங்க.
என்று கலந்து ஆலோசித்து இப்ப எப்படியாவது சுனிதா வில்லியம் உள்ளிட்டவரை குழுவினர் இன்னொருத்தர் இருக்கிறார் தானே உதவியார், ஓகே, அவரையும் கொண்டு வரது.
அவரோட பேர் வந்து என்ன, புஷ் வில்மோ. ரெண்டு பேரையும் நான் எப்படியா கொண்டு வரணும் என்ற முடிவு எடுக்கப்பட்டிருக்கிறது. உதவியாக கேட்டிருக்கிறேன். இப்ப செய்வாரா வேற இலோன் மஸ்க்
சரி, மார்ச் நடுப்பகுதியில் வருவாங்கன்னு ஏற்கனவே சொல்லியிருந்தோம் நாங்களும்.
சொல்ல இருந்ததாம். ஆனாலும்
ஆனா ஒரு ஒரு சிக்கல் இருக்குது என்ன, தொழில்நுட்ப சிக்கல் போல.
ஒவ்வொரு முறையும் சொல்லப்பட்டு சொல்லப்பட்டு வராமல் இருந்தார்கள் தானே.
ஓ, இவ்வளவு.
ஆகவே உண்மையிலேயே அவர்கள் விண்வெளியில சிக்கி இருக்கிறார்கள் தான் சொல்ல வேண்டும். அங்கே அவர்கள் இருக்கிறார்கள், தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள் அல்லது ஆராய்ச்சியில் ஈடுபட்டு இருக்கிறாங்கன்னு சொல்ல முடியாது.
ம் ஆமா ஆமா ஆமா.
சிக்கி இருக்கிறார்கள். சிக்கி இருக்கிறவர்களை நாட்டுக்கு கொண்டு வர்றதுக்காக, பூமி கொண்டு வர்றதுக்கான வேலைகள் தான் இப்போ மும்முரமா நடந்துட்டு இருக்கு. பாப்போம் என்ன நடக்குதுன்னு. திட்டமிட்டபடி மார்ச்ல வர்றாங்களா அப்படின்றதையும் பாப்போம். என்ன பாப்போம்.
சரி, ஓகே.